श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे சந்நிதத்தாம் சதாகிருதி. வைதாளிக பத்ததி ஸ்லோகம் இருநூத்தி நாற்பத்தி ஒன்று. நமஸ்தே பாதுகே பும்சாம் சம்சாரார்ணவசேதவே யதாரோஹஸ்ய வேதாந்தாः வந்தி வைதாளிகா ஸ்வயம். பதபதார்த்தம். ஹே பாதுகே, வாராய் பாதுகையே, பும்சாம் பிராணிகளுக்கு, சம்சார பிறக்கிறது இறப்பதாகின்ற, அர்ணவ சமுத்திரத்திற்கு, சேத்தவே அணையாயிருக்கின்ற, தே உன் பொருட்டு, நமஹா நமஸ்காரம். யதாரோகஸ்ய யாதொரு பாதுகையிலே பெருமாள் ஏறுகிறதற்கு, வேதாந்தாகா உபனிஷத்துக்கள், ஸ்வயம் தானே, வந்தி ஸ்தோத்திரம் பண்ணுகிறவர்களாகவும், வைத்தாளிகாக எழுப்புகிறவர்களாகவும் இருக்கின்றனவோ அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது வந்தி வைத்தாளிகர்கள் அப்படின்றது ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் ராஜாவோட அரண்மனையில் இருக்கக்கூடியவா. பொதுவாக ஒரு ராஜா அப்படின்னா கர்த்தால் அவர் எழுந்துக்கும் போது அவர் புகழ் பாடி எழுப்புறது வைத்தாளிகர்களோட வேலை. வந்திகள் அப்படின்றவாளும் இந்த மாதிரி ஸ்தோத்திரம் பண்ணுறவா தான். இது வந்து ஒரே செட் ஆஃப் பீப்புள் ரெண்டு வேலையும் பண்ணுறவாளாக இருக்கலாம், இல்லை ரெண்டு தனித்தனியான குரூப் ஆஃப் பீப்புள் இதுக்குன்னு இருப்பாளாக இருக்கும். இப்போது சாதாரண ராஜாக்கே அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா ரங்கநாதனுக்கு அப்போ கண்டிப்பாக வந்தி வைத்தாளிகர்கள் இருப்பா, அவரோட பெருமையை பாடுறதுக்கும் திருப்பள்ளி எழுச்சியும் போது அவர் எழுப்புறதுக்கும் அப்படின்ட்டு. இந்த ப பத்ததியோட பேர் வந்து வைத்தாளிக பத்ததி அப்படின்னு இருந்தாலுமே இதோட கான்டென்ட்ல உள்ள விஷயங்கள் சொல்லும்போது வந்தி வைத்தாளிகாக அப்படின்னு தான் சுவாமி சாய்க்கிறார். ஆக இது வந்தி வைத்தாளிகர்களை பற்றி சொல்கிறது. வந்திகள் அப்படின்றவா ஸ்தோத்திரம் பண்ணுறவா, வைத்தாளிகர்கள் அப்படின்றவா எழுப்புறவா திருப்பள்ளி எழுச்சியிலேருந்து. இப்போ இந்த மாதிரி ஒரு இடத்துல அடியன் மாதிரி ஒரு மந்த புத்தி இருக்கிறவ இருக்கிறவளுக்கு ஒரு கேள்வி வருது. என்னன்னா, பெருமாள் வந்து தூங்குவாரா, பெருமாள் வந்து யோக நித்திரை பண்ணுறதுன்னு தானே சொல்லுவா, பெருமாள் தூங்குவாரா எங்கேயாவது அப்படின்னு இந்த மாதிரி கொஞ்சம் அசட்டுத்தனமான ஒரு கேள்வியெல்லாம் வந்ததுன்னா கூட அதுக்கு கூட ஒரு வியாக்கியானம் கொடுக்குறா நம்மளோட வியாக்கியார்த்தாக்கள். அதாவது உன்னோட கேள்விங்கிறது வந்து ரொம்ப அல்பத்தனமாக இருக்கலாம், இல்லை ரொம்ப பெரிய கேள்வியாக இருக்கலாம், எப்படி இருந்தாலும் பதில் சொல்கிறது அப்படிங்கிறது நம்மளோட வியாக்கியார்த்தாக்கள் நிஜமாகவே நமக்கு பண்ணுற பேர் உபகாரம். ஏன்னா சின்ன சின்ன விஷயத்தாமே புரியாமல் நம்ம பெரிய விஷயத்துக்கு போயிட்டு ஒன்றுமே புரியாமல் போகிறத விட சின்ன விஷயத்துலேருந்தே நமக்கு சொல்லி கொடுத்து வளர்க்குறாவா. ஆக இந்த மாதிரி ஒரு கேள்வி வந்து திருப்பள்ளி எழுச்சி கற்றுக்கும் போது அடியன் வந்து அதோட திருமலையா திருமாலை ஆண்டான்றவர் வந்து இதுக்கு ஒரு தனியன் பண்ணியிருக்கார், சம்ஸ்கிருதத்தில் தனியன் பண்ணியிருக்கார். தமேவ மத்வா பரவாசுதேவம் ரங்கேஷயம் ராஜ வதர்ஹனீயம் பிரபோதிகீம் யோகிருத சூக்திமாலாம் பக்தாங்கிரேனும் பகவந்த பகவந்த மீடே அப்படின்னு இந்த திருமாலையாண்டானோட தனியனுக்கு வியாக்கியானம் பண்ணியிருக்கார் உத்தமூர் சுவாமி. அதில் அவர் ரொம்ப அழகாக இந்த மாதிரி கேள்விக்கெல்லாம் பதில் கொடுத்துருக்கார். அதாவது என்னென்னா, தொண்டரடிப்பொடி ஆழ்வார் வந்து திருமாலை பூர்த்தியாக முடிச்சுட்டு பெருமாள் அதை கேட்டு அனுபவிச்சாராம். திருமாலையை கேட்ட உடனே பெருமாளுக்கு ரொம்ப சந்தோஷமாயிட்டான். அப்பா, இனிமேல் இந்த உலகத்தில் தத்துவ இந்த புருஷார்த்தம் பற்றி எல்லாருக்கும் ஒரு ஞானம் நன்னா வந்துடுத்து, இனிமே ஒரு கவலையுமே இல்லை அப்படின்னு பெருமாள் வந்து நிശ്ചலனமாக தூங்கலாம் அப்படின்னு தூங்கிட்டாராம். அப்போ வந்து பெருமாளை பற்றி நன்னா தெரிஞ்சுண்டு இப்போ இவா சேவிக்க வந்திருக்காளே, இவாளை அனுகிரகம் பண்ணுறதுக்காக நீர் எழுந்து வர வேண்டாமா சுவாமின்னு மறுபடியும் தொண்டரடிப்பொடி ஆழ்வார் சாய்ச்சது திருப்பள்ளி எழுச்சி. ஆக சம்சார இருள தூங்கின நம்மளை எழுப்பினது திருமாலை, நிர்பரனாய் தூங்கும் பெருமாளை எழுப்பினது திருப்பள்ளி எழுச்சி அப்படின்னு ரொம்ப அழகாக ஒரு வியாக்கியானம் சாய்ச்சிருக்கார். ஆக இந்த பெருமாள் வந்து தூங்குறார் அப்படின்னா அவர் யோக நிதிரையில் இருக்கிறவர் தான். ஆனால் ஆழ்வார்கள் இருக்கிறதுனால நமக்கு ஒரு கவலையுமே இல்லைன்னு தூங்கின பெருமாளை அந்த ஆழ்வார்களை பெருமையை தெரிஞ்சுண்டு அவா மூலமாக உன் பெருமையை தெரிஞ்சுண்டு வந்திருக்காளே, அவளை நீர் ஆசீர்வதிக்க வேண்டாமா, நீர் அதுக்காக எழுந்து வர வேண்டாமான்னு பெருமாளை எழுப்புறது தான் திருப்பள்ளி எழுச்சி அப்படிங்கிறார் உத்தமூர் சுவாமி. ஆக இந்த இந்த ஸ்லோகம் வைதாளிக பத்ததியில் இந்த முதல் ஸ்லோகத்தில், ஏன்னா இது திருப்பள்ளி எழுச்சியை தொடாமல் நம்ம வைதாளிக பத்ததி சேவிக்கவே முடியாது. திருப்பள்ளி எழுச்சியோட இன்னொரு வருஷந்தான் வைதாளிக பத்ததியாக நமக்கு கொடுத்துருக்கார். ஆக இந்த இந்த முதல் ஸ்லோகத்தில் ஒவ்வொரு வார்த்தையுமே அப்படியே செதுக்கி இருக்கார் நம் சுவாமி. அதாவது இங்கே பாதுகை எப்படி அவர் வந்து அட்ரஸ் பண்ணுறார் அப்படின்னா, சம்சார அர்ணவ சேத்தவே, சம்சார சமுத்திரத்துக்கு சேதுவானவளே அப்படிங்கிறார். அதாவது அந்த சம்சாரம்ன்ற சமுத்திரத்தில் நம்ம இந்த திண்டாடின்னு இருக்கோம் இந்த சம்சார சாகரத்தில். இப்போ அந்த பக்கம் வைகுண்டம் இருக்குது, இங்கேருந்து நம்மளை அங்கே கொண்டு போய் சேர்க்கிற சேத்து அணை எது அப்படின்னா யார் அப்படின்னா பாதுகாதேவி. அப்பேற்பட்ட பாதுகாதேவியை வணங்குகிறேன் அப்படின்றார் முதல்ல. அடுத்தது இப்பேற்பட்ட பாதுகையில் பெருமாளை வந்து எதாரோகசிய ஆரோகணம் பண்ணணும் அப்படின்ற. அப்படி பண்ணும்போது பெருமாள் வந்து திருப்பாதுகையை சாத்திக்கும் போது அப்போ வந்தி வைதாளிகர்கள் வந்து பெருமாளோட பெருமையை பாடுவாள். பெருமாள் திருப்பள்ளி எழுச்சியும் போதும் பெருமாள் ஒவ்வொரு ஆசனத்துக்கு எழும்போதும் இவெல்லாம் வந்தி வைத்தாளிகர்கள்லாம் பாடுவாள். அப்படி பெருமாளோட ப பெருமையை வந்து யார் பாடுறா, யார் வந்து இங்கே வந்தி வைத்தாளிகர்களாக இருக்கா அப்படின்னா உபனிஷத்துக்களே இங்கே வந்தி வைத்தாளிகர்களாக இருக்கா, வேதாந்தங்களே இங்கே வந்தி வைத்தாளிகர்கள் அப்படின்றா. ஏன்னா பெருமாளோட பெருமையை பேசுறதுக்கு தகுதியானவா யாரு அப்படின்னா வேத வேதாந்தம் தான். அவளாலேயே வேதத்தாலேயே பெருமாளோட பெருமையை பூர்த்தியாக சொல்ல முடியறதில்ல அப்படின்னு சாய்ப்பா. அப்படி இருக்கும்போது வேற யார் இருக்க முடியும்? அதனால இங்கே வந்தி வைதாளிகர்கள் யாரு அப்படின்னா வேதாந்தங்களே உபனிஷத்துக்களே இங்கே வந்தி வைதாளிகர்களாக இருந்து பெருமாளை திருப்பள்ளி எழுச்சி பா பாடுறா அப்படின்னு. பெருமாள் தான் இவாளெல்லாம் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காரா அப்படின்பா ஏன் அப்படின்னு ஒரு கேள்வி வருது. ஏன்னா பொதுவாக ஒருத்தர் ஒருத்தர் அப்பாயிண்ட் பண்ணுறா அப்படின்னா நிச்சயமாகவே இவா வந்து அவளோட பெருமையை தான் பாடுவாள். ஏன்னா எம்ப்ளாயர் எம்ப்ளாயி மாதிரி ஆகிடும், கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் மாதிரி ஆகிடுவா. ராஜசேவகர்கள்ன்றவா ராஜா கிட்ட வேலை பண்ணுறவா ராஜசேவகர்கள், அவள் ராஜா கிட்ட சம்பளம் வாங்குறா, அதனால் அவள் ராஜாவை பெருமையாக பாடுறா. இப்போது வேத வேதாந்தங்கள் பா வந்தி வைத்தாளிகர்களாக இருக்காளே, அப்போது பெருமாள் தான் ஏற்பாடு பண்ணாரா அப்படிங்கிறதுக்காக தான் சுவாமியோட பதப்பிரயோகம் ஸ்வயம் தானே. யாரு? வேதாந்தாக ஸ்வயம் வந்தி வைத்தாளிகாக, தாங்களாகவே அவ வந்து யாரும் இவாளை அப்பாயிண்ட் பண்ணலை, தாங்களாகவே வந்து பெருமாளோட பெருமையை பாடுறா சொல்கிறா அப்படின்னு சுவாமி இந்த முதல் ஸ்லோகத்தில் நமக்கு கொடுத்துருக்காரடியே. பாதுகையோட பெருமையை பறக்க பேசுகிற நம் சுவாமி தான் நம் பாதுகையோட வந்தி வைத்தாளிக்கர். பாதுகைக்கு பெருமாளுக்கு இணையாக பாதுகையை சொன்னோன்னா அப்போ வேதாந்தங்களுக்கு இணையாக பாதுகையோட பெருமையை யார் பேசுகிறான்னா நம் சுவாமி தான். ஆக வேத வேதாந்தங்களுக்கு இணையான நம் வேதாந்த தேசிகன்னு சொல்லி இந்த ஸ்லோகத்தை தலை கட்டுகிறேன் அடியேன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமகா.